இன்றைக்கி நம்ம நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோன்னா thalakari குழம்பு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி இது மூணையும் நல்லா வறுத்துக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி போட்டு பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுறோம். அப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்ட அப்புறம் மட்டன் எடுத்து போட்டு நல்லா வணக்கிடுறோம். கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வணக்கணும், நல்லா மட்டன் வணங்கிடும். அப்புறமா அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுறணும். மிளகாத்தூளும் மட்டன் மசாலாவும் போட்டு நல்லா வேக வைக்கிறோம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வெந்த அப்புறமா இறக்கிட்டா thalakari குழம்பு ரெடி. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.